சம்பாட்டுக்களை எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் தமிழர் ஒட்டுமே வழிவிடுங்க தலைவர் மாவட்டம் அமைச்சர் பெருமக்கள் மாவட்ட கட்சியோடு பேசலாம் கழிச்சு தயாரிப்பு வழிநாடு எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் i mm -hmm. mm -hmm.

ஆன்மையை என்று பணி முன்ன வைத்த வார்த்தா தலைவர் உலக தமிழருடைய பால் ஒழுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை நம்முடைய எழுத்து தலைவர் அவர்களே இன்றைய ஆங்கில அமைச்சர் மாநிலத்துடைய நிர்வாகிகளே மன்னல செயலாளர்களே மாவட்டத்துடைய செயலாளர்களே நம்மளெல்லாம் தலை நிறுவில் அழைக்கல் மறுப்போ அச்சு நீர்வோ கிளி எழுவோ திருச்சி அடிப்போ என்று நம்மளெல்லாம் தலை நிறைத்த தலைவர் இன்றைக்கு இந்திய அரசு